நம்ம Thangamayil jewellery வழங்கக்கூடிய நவராத்திரி Golu 2024ல ஒவ்வொரு இல்லங்கள்லயும் இருக்கக்கூடிய கொலுக்களை ரொம்ப அழகா நீங்க எல்லாரும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இப்ப நம்ம இருக்கக்கூடிய பகுதி வந்து காந்தி மார்க்கெட் பகுதியில இருக்கக்கூடிய சுகன்யா மேமோட இல்லத்துல தான் இருக்கும். ரொம்ப அழகான கொலுக்களை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு படிக்கட்டுகள்லயும் ஒவ்வொரு சுவாமிகள் ரொம்ப அழகா இவங்க எல்லாமே எடுத்து வச்சிருக்காங்க. அதை பத்தி இந்த ஃபேமிலி கூட பேசலாம். வணக்கம் மேடம், உங்க நேம் சுகன்யா?
சுகன்யா.
கீர்த்தனா.
சௌந்தர்யா.
நேம் சொல்லுங்க.
நேம் சொல்லு.
Heart Pradeep.
R பிரதீபா.
மறுபடியும் சொல்லுங்க.
Heart Pradeep.
Okay ma'am, எத்தனை வருடங்களா Golu வச்சிட்டு இருக்கீங்க?
இந்த 26
26 வருஷமா வச்சிட்டு இருக்கோம். இது 26 வருஷம்.
இது 26வது வருஷம். ஓகே, எத்தனை படிக்கட்டுகள் இந்த வருடம்?
9 படிகள்.
9 படிக்கட்டு 3 செட்டா நாங்கள் 27 படிக்கட்டு வச்சிருக்கிறோம் நாங்கள்.
ஓ சரி சரி மேம்.
இது சேர்த்து
எப்பயுமே இந்த மாதிரி வைப்பீங்களா இல்ல இந்த டைம் ஏதாவது டிஃப்ரெண்டா வச்சிருக்கீங்களா?
டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு வருஷமும். இப்போ இந்த தடவை பொம்மையெல்லாம் புதுசாக வாங்கியிருக்கிறோம். அதனால் 9 படிக்கட்டை வந்து 3 இதாக பிரித்து அதையெல்லாம் ஒன்றா ஜாயின் பண்ணி நாங்கள் 27 படிக்கட்டாக வச்சுருக்குறோம்.
பார்க்கவே ரொம்ப வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்கு மேம், அந்த மாதிரி இருக்கு ஒவ்வொரு.
ஸ்டார்டிங்கில் நான் ஒரு படிக்கட்டு மட்டும்தான் வச்சுருந்தேன் ஸ்டார்டிங்கில். இப்போ அது படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகி இப்போ 27 படிக்கட்டுக்கு வந்துடுச்சு.
ஓகே மேம், இப்ப நவராத்திரி அப்படின்னாலே அந்த 9 நாட்கள் சொல்லுவாங்க. ஒவ்வொரு அம்பாளுக்கு 3 3 நாட்களா பிரிச்சு அந்த மாதிரி 3 நாட்களா நீங்க வந்து வழிபட்டுட்டு இருக்கீங்களா?
அப்படிதான் கும்பிடுவோம்.
மொத 3 நாள் வந்து சக்திக்கு, அடுத்த 3 நாள் லக்ஷ்மிக்கு, அடுத்த 3 நாள் சரஸ்வதிக்கு. நாங்கள் லக்ஷ்மிக்கு வரையில வருஷம் வருஷம் விளக்கு பூஜை செய்வோம். சரஸ்வதி வரையில எல்லா குழந்தைங்களுக்கும் நோட்டு புக்கு, பென்சிலு இதெல்லாம் வச்சு கன்னி பூஜை வச்சு அவங்களுக்கு அதை கொடுப்போம். அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே, பரவாயில்ல.
இந்த தடவை வந்து பார்த்துட்டு போகிறவங்க அவங்க வேண்டிட்டு போகிறது நடந்துச்சுன்னா அடுத்த வருஷம் அதை வந்து பொம்மைங்களாம் வாங்கி வைக்கிறாங்க. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம், குழந்தை இல்லாதவங்க குழந்தைங்களுக்கு வேண்டிக்க வளைகாப்பு செட்டு.
வீடு கட்டணும் அப்படின்னா கிரகப்பிரவேசம்
அது மறு வருஷம் அவங்க வாங்கிட்டு வரையில தான் எங்களுக்கே தெரியுது.
ஓ
அது வேண்டிட்டு போனது நிறைவேறுது.
வேண்டிட்டு போய் அது நிறைவேறிடுச்சு அப்படின்னா கொண்டாந்து வச்சிருவாங்க. அந்த
பரவாயில்ல.
இந்த மாதிரி பிள்ளைங்க படிக்காம இருக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரி புக்ஸ் வச்ச மாதிரி பொம்மை வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க.
மாதிரி.
இது எங்கள் வீட்டு சாமியோட விளக்கு. அதனால நாங்கள் வீட்டு சாமியவே கொண்டு வந்து இந்த கொலுவில் வச்சிருக்காசி எல்லாமே வேண்டினதெல்லாம் நிறைவேறும்.
ஓகே, பார்க்கவே மனசு நிறைஞ்ச மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. சோ ரொம்பவே சந்தோஷம் மேம் உங்க வீட்டுல வந்து நாங்க ஷூட் பண்ணது. அது மட்டும் இல்லாம நம்ம தங்கமயில் ஜுவல்லரியும் சேர்ந்து நம்மளோட இணைஞ்சு வந்து நவராத்திரி Golu வந்து ரொம்பவே சிறப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம Thangamayil jewellery சார்பா இந்த ஒரு அழகான ஃபேமிலிக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு.